எதிர்காலம் எப்படி இருக்கும்?
எதிர்காலம் மகர லக்னத்திற்கு சூரிய சந்திர திசைகள் தான் நல்லா இருக்காது. இடையில நடுப்பகுதியில் சூரிய சந்திர திசைகளில் உங்களை போடு போடுன்னு போட்டுருச்சு,
ஆமா guruji, அதாவது சூரிய திசை ஸ்டார்டிங்ல இருந்து சந்திர புத்தி வரைக்கும் நான் படாத பாடுபட்ட, டீ குடிக்க காசு இல்லை.
வச்சு செஞ்சிருச்சு. அதுக்கு நீங்கள் டீ குடிக்க காசு இல்லை.
ஆமா.
நீங்கள் ரெண்டும் ஒன்று தான்.
ஆ சரி guruji.
சந்திரன் தேய்பிரையாகி நீச்ச பாபத்துவம்.
ம் ஆமா ஜி.
ஆதிபத்திய விசேஷம் இல்லாத தசைகள் எப்போவுமே கெடுபலன்களை தரும். மகர லக்னத்திற்கு வரக்கூடாத தசை சூரிய சந்திர தசை தான்.
ஆ வரக்கூடாத திசைகள். ஆமாம் ஜி. ஆமாம் ஜி.
ராகு தசை கடவுள் உங்களுக்கு கொடுத்த கிஃப்ட்டு.
ஆ
அந்திம காலத்தில் 60 வயசுக்கு மேலே நல்லா இருக்கிறதுக்கான அமைப்பு.
கிஃப்ட் சார். ஓகே guruji. ஏன் பேச குறிப்பாக கேட்குறேன், குழந்தைங்க இல்லை ஜி guruji, ஹஸ்பண்ட் ஒய்ஃபு ரெண்டு பேர் தான் எனக்கு.
சரி,
அதனால தான் எதிர்காலம் எப்படி இருக்கும்னு உங்கள்கிட்ட கேட்க. ஆமாம் guruji.
அஞ்சாம் அதிபதி பாதிக்கப்பட்டு குருவின் வீடுகள் பாதிக்கப்பட்டிருக்கு. ஆனால் லக்னத்திற்கு அஞ்சாம் இடத்தை சனி பார்த்து செவ்வாய் பார்த்து லக்னத்திற்கு அஞ்சாம் அதிபதி ராகுவோடு சேர்ந்து மொத்தமாக கெட்டு ராசிக்கு அஞ்சாம் இடத்துல சனி உட்காந்து அப்படியே எல்லாம் ஆந்து ஆந்து ஆந்துன்னு நெகட்டிவாகவே வருதா?
குரு ஓகே guruji.
தசாபுக்திகளின் அடிப்படையில் உங்களுக்கு குருதசை வந்திருந்தா உங்களுக்கு குழந்தை பாக்கியம் இருந்திருக்கும்.
ராகு தசை எந்த அளவுக்கு இருக்கும் guruji? அது மட்டும் எனக்கு கொஞ்சம் ஆ சொல்லு.
ராகு தசை சரி, 60 வயசுக்கு மேலே வர்ற தசையில் என்ன இன்னொரு கல்யாணம் பண்ண போறீங்களா?
இல்லை guruji, அப்படி இல்லை ஜி. நம்ம ஜீவன பங்கம் இல்லாமல் நம்ம வாழ்க்கையில சந்தோஷம் இருக்கணும், அவ்வளவுதான் guruji.
அந்த வயதிற்கு ஏற்றாற் போல நல்லதுகளை செய்யும்.
அதுக்கு.
ராகு திசையில் கையில் கொஞ்சம் காசு இருக்கும். அந்த கையில் இருக்கிற காசு ஆன்மீக சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல போகும், அவ்வளோதான்.